அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆலினுன் நந்தினி பேசுகிறேன். இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்கு யாருக்கு சேராத காதல் உறவு அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். முக்கியமாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே முதல் காதல் சேராமல் போயிடுது. நிறைய பேருக்கு சொல்கிறேன். அதாவது குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கீங்க அல்லது மிருகசீரிஷம் நட்சத்திரமாக இருக்கீங்க. ஒரு வகையில் உங்களுக்கு காதல் ஏற்பட்டு திருமணம் ஆகணும். ஆனால் அந்த திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளோடு இருக்கிற மாதிரி இருக்கும். திருமணமானாலும் பிரச்சனைகளோடவே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லைன்னா திருமணம் ஆகாமலேயே பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு நிறைய பேருக்கு அது இருக்கும். இது பொது பலனாக சொல்கிறேன். நானும் இப்போ இந்த மிதுன ராசிக்கு திருமண பொருத்தத்துக்கு எந்தெந்த ராசிகளோடு சேராமல் இருக்கிறது நல்லது, சேர்ந்தாக பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துது. இது வேறு கருத்துகள் உடையவர்கள் ஒரே வீட்டில் ஒரே இடத்தில் இருக்க முடியுமா? கண்டிப்பாக எப்படியும் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும், பிரச்சனையோட தான் இருக்கிற மாதிரி இருக்கும். திருமணம் என்பதே இந்த தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சி பேசிக்காக அந்த திருமண வாழ்க்கை நிறைய பிரியர்களுக்கு முக்கியமான காரணம் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை, ஏதாவது ஒரு வகையில் வேலை வேலைன்னு போயிட்டு பிரிஞ்சிருக்கிறது, தனித்து இருக்கிறது. அதனால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர்றது. சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் ஒன்றாவே இருந்தால் கூட தனித்தனியாக பிரிந்து வெவ்வேறு ரூமில் தூங்குறது, அதே போல் தாம்பத்தியத்தில் ஈடுபாட இல்லாமல் இருக்கிறது அல்லது தாம்பத்திய வாழ்க்கை கிடைக்காம இருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறதுனால தான் இந்த திருமண வாழ்க்கையில் நிறைய முறிவுகள் வருது. அதற்கு நாம் என்ன செய்யணும்? பொருத்தம் பார்த்துட்டு இப்போ ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான எண்ணங்கள், ஈக்குவலான அந்த தாம்பத்திய ஈடுபாட்டுக்குரிய எண்ணங்கள் அல்லது ஈடுபாட்டுக்குரியவர்களை பார்த்து நாம் பொருத்தம் செலுத்தும் போது அவர்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குது. அதனால் இங்கே சொல்ல வரேன், இந்த மிதுன ராசியில் யாருக்கு சேராத காதல்? இந்த மிதுனம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது பாவகம். இந்த வீட்டின் அதிபதி புதன் பகவான். புது ராசிக்காரவங்க நிறைய ஞானத்தோடு கூடிய புத்திசாலித்தனம் இவங்க கிட்ட இருக்கும். எதையாவது வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வேலையை சிந்திக்காமல் இருக்க மாட்டாங்க. அதிக நம்பிக்கை உடையவங்க, உழைப்பாளி, பொறுப்பாகவும் செயல்பட்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவாங்க. மிதுன ராசிக்காரவங்களாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, பிற்பகுதி லைஃப் நல்ல ஒரு லக்ஸரியான லைஃபே வாழுவாங்க. கார், பங்களா, வீடு எல்லாத்தையுமே சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் நிம்மதி மட்டுமே சம்பாதிக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை கடைசியில் தெரிவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பொருளாதாரத்தில் நல்ல இருந்தாலுமே இவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல நிம்மதி இருக்காது. புதனோட வீடு இதற்கு நேரெதிர் ஏழாம் பாவகம் கலசரஸ்தானம் என்பது குருவோட வீடு தனுசு. அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட ஒரு ஈகோ இருக்கும், ஒரு யார் பெரியவங்கிற ஒரு மோதல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்த வரையிலும் எதையுமே ஆராய்ந்து அறிந்து கொஞ்சம் சந்தேக கண்ணோட்டத்தான் பார்ப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எதில் வெளிப்படையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இவங்களுக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வாழ்க்கை துணை யாராலும் மன வருத்தம் இருக்க கூடும். கூட்டாளிகளாகவும் மன வருத்தம் இருக்கும். அதே போல் சில நண்பர்கள் கூட பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட நல்லா பழகிட்டு ஆதாயம் அடைஞ்சிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு அந்த ஏழாம் பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு மனக்குறைகளும் மன வருத்தங்களும் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரவங்க நல்ல புத்திசாலிங்க, அறிவாளிங்க, பார்க்கறதுக்கு நல்ல தோற்றத்தோடு உடையவங்க, வசீகரிக்கக்கூடியதாகவே இருக்கும். இவங்க பேசுறதுல மற்றவங்க காதல் வயப்படுவாங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தட ரெண்டு விஷயம் பேசுகிறாங்கன்னா எந்த எதிர்ப்பாளினர் காதல் வயப்படக்கூடியவங்களோ அந்த வகையில் காதலில் இவங்களுக்கு நிறையவே வரும். அந்த காதல் யாரோட வந்தால் சேராமல் இருக்கும், சேராத காதலாக மாறுது அப்படின்னு குறிப்பாக இவங்க பர்டிகுலராக இவங்களுடைய ஜாதகத்திலையும் காதல் சேருவதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கணும். காதலிக்கலாம், அதில் தப்பு கிடையாது. காதல் எல்லோருக்குமே வருவது சகஜமான விஷயம் கிடையாது. ஆனால் அந்த காதல் சக்ஸஸ் ஆகுவது, லாங் லைஃப் வரது, பின்னாடியும் சக்ஸஸ்ஃபுல்லான மேரேஜ் லைஃப் இருக்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கும். இப்போது மிதுன ராசிக்கு 5ஆம் வீடு சுக்கிரன் 5ஆம் இடத்துலையே உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு மிதுன லக்னமாக இருக்குது அல்லது மிதுன ராசியாக இருக்குன்னா கூட சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்குது அப்படின்றதுனால காதல் கைகூடும், காதல் சக்ஸஸ் ஆகும் மேக்சிமம். அல்லது அந்த புதன் அங்கே இருக்கும், புதனுக்கும் சுக்கிரனுக்கும் சேர்ந்து இருக்கு அல்லது புதன் மட்டும் 5ஆம் பாவத்தில் இருந்தாலும் காதல் வரும், காதல் சக்ஸஸ் ஆகும். அதே போல் இந்த ராசி லக்னத்துக்கு 7ஆம் இடம் மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஜாதகத்து காதல் ஏற்பட்டு கல்யாணமாகும். ஆனால் 7ஆம் பாவகத்தில் சுப கிரக பார்வையோடு இந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 7ஆம் பாவகத்துக்கு சனி பார்வை இருக்குது. இந்த லக்னத்தில் சூரியன், சனி அல்லது ராகு கேது போன்ற கிரகங்கள் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? அது வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராசிக்கு 7ஆம் இடத்துல தனித்த குரு வச்சுக்கோங்களேன், அதுவும் கலஸ்தர ஸ்தானத்தை பாதிக்கும், லேட் பண்ணும். அதாவது நிறைய மேரேஜ் ஆகிறது பெரிய குதிரை கொம்பாக இருக்கும். இவங்களுக்கு காதல் வந்தாலும் காதல் சக்ஸஸ் ஆகாது. குரு மட்டும் தனித்திருந்தால் குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். உங்களுக்கு இருக்குன்னா குறிப்பாக ஒன்று, மேரேஜ் லேட் ஆகும். மேரேஜ் லேட் ஆகி கல்யாணம் பண்ணால் தப்பிச்சிங்க. சீக்கிரமாக கல்யாணம் ஆகுதுன்னா காதல் ஏற்பட்டு அது கல்யாணம் ஆகிடும், காதல் சக்ஸஸ் ஆகிடும். இப்போ சேராத காதல் என்னென்னங்க? உங்களுக்கு பொருத்தமில்லா ஒரு ராசியோடு நீங்கள் வந்து காதலிக்கிறீங்கன்னா அது காதல்லையே கூட காதலிக்கிறதுல நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் எந்த ராசி அப்படின்னா முதல்ல மிதுனத்துக்கு விருச்சிக ராசியோடு நீங்கள் காதலிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விருச்சிகத்தோடு காதலிக்கிறீங்க அல்லது திருமண பந்தத்துக்கு பேசி முடிவு பண்ணுறீங்கன்னா அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அர்த்தம், காதல்லையே இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா கூட எவ்வளவு நாள் இருந்தாலும் கடைசியில் முடியும் போது ஒரு மன வருத்தத்தோடு முடியும் சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே போல தான் மேரேஜ் லைஃபும் கூட. சப்போஸ் விருச்சிகத்தோடு அந்த மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒத்து வராத குணாதிசயங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை நிறையவே ஏற்படுத்தும். இப்போ விருச்சிக ராசி இருக்கிறவங்க எமோஷ்னல் டைப்பு மெதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் வந்து பேசிக்காகவே தன்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டாலேயே பண்ணக்கூடியவங்க. மிதுன ராசிக்காரவங்க ஆண் பெண் பேதம் என்று எல்லார்கிட்டேயும் பழகக்கூடியவங்க. அதே மாதிரி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சந்தேகம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வரும். இப்போ இங்கே வந்து நிறைய எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் வந்து கொடுக்கறது என்ன பண்ண, மிதுனம் வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் கொடுக்காது. அந்த வகையில் வந்து காற்று ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி நீர் ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்க்காமல் இருப்பது நல்லது. இவங்களோட காதல் ஏற்பட்டாலும் அது பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அடுத்த ராசி வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் ஒரு பொருத்தமெல்லாம் வரும். நட்சத்திர பொருத்தம் போட்டிங்கன்னா வரும். ஆனாலும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிற சூழ்நிலை இருக்கும். ஜாதகம் பொருந்தும், பிரியமாக இருப்பாங்க, சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அதே போல் ஜாதக பொருத்தம் இல்லைன்னா மிதுனமும் கடகமும் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதுபோல் இந்த கடகமும் நீர் ராசி தான். இது ஒரு விருச்சிகமும் சசஷ்டகமாக வரக்கூடியது. அப்போ இதே தவிர்க்க வேண்டியதான் முக்கியமான. அதே போல் விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய், மிதுனத்தின் அதிபதி புதன், ரெண்டு கிரகங்களும் பகை கிரகம். அப்போ வந்து மேரேஜ் ஆகாது, பொருத்தமே வராது, எதிரே போலவே செயல்பட்டு இருப்பாங்க. அதே போல தான் மிதுன ராசிக்காரவங்க, அதாவது புதனுக்கு சந்திரனை பிடிக்காது. சந்திரனுக்கு எல்லா கிரகமும் பிடிக்கும், ஆனால் புதனுக்கு சந்திரன் பகை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் கடகத்தை கல்யாணம் பண்ணாலும் அப்போ நீங்கள் கடகத்தையும் விருச்சிகத்தையும் தவிர்க்கணும். அடுத்த நீர் ராசி வந்து மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் சசஸ்கிரம் கிடையாது. ஆனால் 10வது ராசி இது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் தவிர்க்கணும் அப்படின்னா உபயராசி மீனமும் அதே போல் மிதுனமும் உபயராசி. இந்த ரெண்டு உபய ராசிகளும் சேரும்போது ரெண்டு பேருக்குமே இந்த கலசர தோஷம் தாரதோஷம் வாய்ப்பு அதிகம். சப்போஸ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறீங்கன்னா மிதுனமோ மீனமோ நிறைய பிரச்சனைகளை பின்னாடி இருக்கும் அர்த்தம் இருக்குன்னு நீங்கள் ரொம்ப விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா மீனத்தின் அதிபதி குரு பகவான், மிதுனத்தின் அதிபதி புதன். புதனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் கிரகங்கள் தான், எதிரெதிர் கிரகங்கள். அப்போ வந்து நான் பெரியவன் நீ பெரியவ அப்படிங்கிற அந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்கும். கொஞ்சம் அடக்கி ஆள நினைப்பாங்க, அடக்க முடியாது. அப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும். அப்போ மீனத்தையும் தவிர்க்க வேண்டும். மற்ற ராசிகள் எல்லாம் பார்க்கலாம். இப்போ மற்ற ராசிகள் குறிப்பாக இந்த தனுசு ராசி சேர்த்தலாமா அப்படின்னா இந்த சமசப்தம ராசியாக வந்துடுது இந்த தனுசு ராசி. நெருப்பு ராசி, ஒரு காட்டு ராசி, ஈர்க்கும் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அந்த வகையில் மேரேஜ் மேட்சிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா செட் ஆகும். ஆனாலும் இவங்களை நிறைய மன வருத்தங்களும் வந்துடும். தனுசு ராசியோடு மேரேஜ் ஆகும்போது என்ன காரணம்னா தனுசுவின் அதிபதி குரு பகவான் தான். அதே போல் மிதுனத்தின் அதிபதி புதன். ஆப்போசிட்டாக எண்ணங்கள் நிறையவே இருக்கும். ஒரு ஈகோ இருந்துக்கிட்டே இருக்கும். ஜாதக பொறுத்து இருந்தால் பிரிய மாட்டாங்க, இல்லைன்னா பிரிவாங்க. சண்டை போட்டுகிட்டே இருக்கிற மாதிரியான வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அதனால தான் தனுசு கூட அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்ற ராசிகளை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் மேசராசியை பார்க்கும்போது ஜாதக பொருத்தத்தை நல்லபடியாக பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுறது நல்லது. ஆனால் மேசத்துக்கு கூட பண்ணுறது நல்லது. ஏன்னா மேசத்தின் அதிபதி செவ்வாய் நெருப்பு ராசியாக இருந்தாலும் இதை வந்து தவிர்க்கிறது சில சமயத்தில் நல்லது. மிதுன ராசிக்காரவங்க காற்று ராசி அப்படிங்கிறதுனால துலாம் ராசியை பார்க்கலாம். அதே போல் கும்பராசியை பார்க்கலாம். அதே போல் ரிஷபத்தை கூட நீங்கள் பார்க்கலாம். ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட ஆட்சி, நட்பு, ராசியாதிபதி நட்பாக வரும். அப்போ நீங்கள் வந்து ரிஷபத்தை பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிச நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரத்தோடு சேர முடியாது, சேரவும் கூடாது. இப்போ நீங்கள் மிருகசீரிசமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கன்னி ராசியில் துலாம் ராசியில் இருக்கீங்க, சித்திரை நட்சத்திரம். அதே போல் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரம், கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், மகர ராசியில் அவிட்டம் நட்சத்திரம், இதெல்லாம் தவிர்க்கிறது தான் நல்லது.
சேரும்போது லட்சுமி பொருத்தம் வராது. நீங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி, அதே போல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம், மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம், ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்தோடு சேர முடியாது. சேர்ந்தாக ரஜ்ஜு பொருத்தம் வராது. புனர்பூச நட்சத்திரமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம், மேலும் நீங்கள் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் மற்றும் கும்பராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி 3 பாதங்களோடு நீங்கள் சேர முடியாது. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தோடையும் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தோடையும் நீங்கள் புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாக சேர முடியாது. சேர்ந்தாக ரஜ்ஜு பொருத்தம் வராது. இப்போ இந்த நட்சத்திரத்துக்கான பொருத்தம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. எந்தெந்த நட்சத்திரத்தை தவிர்க்கணும்? நீங்கள் வந்து மிதுன ராசியில் மிருகசீரிஷம் அப்படின்னா நீங்கள் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தோடு சேரலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் மகர ராசி அப்படின்னா மிருகசீரிஷம் இருக்கீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் சப்போஸ் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா 8வது வீடாக வந்தாலும் ஜாதக பொருந்தும் பட்சத்தில் கன்சிடர் பண்ணலாம். இப்படி மாற்றி சேரலாம். மிதுனம் மேரேஜ் பண்ணலாமா அப்படின்னா ஒரு அமைதியாக போகிக்கும் போது மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் மிருகசீரிசத்தில் பிறந்தவங்க வந்து மிருகசீரிசம் நட்சத்திரமாகவே இருக்கக்கூடியவங்களை கல்யாணம் பண்ணக்கூடாது. அதான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன் தான். நட்சத்திர பொருத்தம் பார்த்துக்குங்க முக்கியம். அடுத்தது ஜாதக பொருத்தம் பார்க்கணும். அதில் புத்திர பாக்கியம் இருக்கா, அதே போல் தாம்பத்திய சுகங்கள் 2 பேருக்கும் ஈக்குவலாக கிடைக்குமா, அடுத்து வரக்கூடிய 10 வருஷத்துக்கு தசாபுக்தி நல்லா இருக்கா, அதே போல் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், தனித்தே இருப்பாங்களா, இவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் எப்படி இருக்கும், இப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ஜாதகத்தில் நம்ம பார்த்து முடிவு பண்ணி திருமணம் செய்யும் போது மகிழ்ச்சியாக இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த மாதிரி திருமணம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும்.